ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவோட ரூமுக்கும் நம்ம அணுவும் ஆகாஷும் உள்ளே வந்து அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுத்துட்டு போகலான்ட்டு வர டைமில் பார்த்தா அங்கே வந்து ஒரு மைக்கு தெரியுதுங்க. அதை எடுத்து பார்க்கும்போது என்ன இது மைக்கு இங்கே இருக்கும்போது அந்த இடத்துல யதார்த்தமாக அபி உள்ளே நுழைஞ்சோடனே, என்னக்கா என் ரூமில் என்ன பண்ணுறீங்கன்னும் போது, இல்லை உன்னை பார்க்கலான்னு வந்தேன்னும் போது, என்னடி இது மைக்கெல்லாம் போது, இது எந்த இல்லையன்னும் போது ராகவ் வருவார். இது உங்களுதான்னும் போது எந்த இல்லைன்னும் போது, சரி இதில் சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டு கேட்கலான்ட்டு கேட்கும் போது அபியும் ராகவும் பேசுனது வந்து அதில் பதிவாயிருக்கு. அப்போ நான் இதை இந்த ரூமில் வச்சது யாருன்னும் போது, அப்போ இந்த நாலு பேருக்கும் சரியான கோவம் வருது. நம்ம வீட்லேயே இருந்துக்குன்னு இந்த முரளி இந்த வேலைலாமா செய்கிறான், எனக்கு வர கோவத்தில் பாருன்ட்டு ராகவ் அப்படியே வேகமாக வெளியே போகும்போது அஞ்சலி அக்கா கூட வந்து நிற்கிறத பார்த்தோன்னே அக்கா எதிர்க்க நம்ம எதையுமே பேசக்கூடாது, ஏன்னா அக்கா இப்போ மாசமாக இருக்கிறாங்க வேண்டான்ட்டு ராகவ் அப்படியே பல்ல கடிச்சுன்னு இருக்கிற டைமில் அபி வந்து நைஸாக ராகவ் கிட்ட பேச்சு கொடுத்துன்னு வாங்க நம்ம வெளியே போயிட்டு வரலான்ட்டு அப்படியே சூழ்நிலையை வந்து மாற்றிடுறாங்க. ஏன்னா அபி ச சமாதானப்படுத்தலைன்னா ராகவ் வந்து ரொம்ப கோவப்பட்டு ராகவுக்கு வந்து தலைவலி பிபி இதெல்லாம் வந்துருமே, இப்போ இவரை சமாதானப்படுத்தணுன்ட்டு வெளியே இருந்து இட்டுன்னு வந்துட்டு அபி வந்து சொல்லும், ஏன் ராகவ் கோவம்லாம் படாதீங்க, குழந்த பிறக்கிற வரைக்கும் அமைதியாக இருங்க, அஞ்சலி.